ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 75. யூயம் நிருலோகே பதபூரிபாகா லோகம் புனானா முனயோ அபியந்தி யேஷாம் கிருஹான் ஆவசதீதி சாக்ஷாத் கூடம் பரம் பிரம்ம மனுஷ்யலிங்கம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யூயம் பாண்டவர்களாகிய நீங்கள் அனைவரும், நிருலோகே இந்த ஜட உலகில், பத்த உண்மையாகவே, பூரிபாகா மிகவும் பாக்கியசாலிகள், லோகம் பிரபஞ்சத்திலுள்ள எல்லா கிரகங்களையும், புனானா புனிதப்படுத்தக்கூடிய, முனைய சிறந்த முனிவர்கள், அபியந்தி சாதாரண மனிதர்கள் போல பார்க்க வருகின்றனர். ஏஷாம் எவர்களுடைய, கிருஹான் பாண்டவர்கள் இல்லத்தில், ஆவசதி வசிக்கிறாரோ, இத்தி இவ்வாறு, சாக்ஷாத் நேரடியாக, கூடம் மிகவும் ரகசியமாக, பரம் உன்னதமான, பிரம்ம பரபிரம்மனாகிய பகவான் கிருஷ்ணர், மனுஷ்யலிங்கம் ஒரு சாதாரண மனிதனைப் போல. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, பாண்டவர்களாகிய நீங்கள் இந்த உலகிலேயே மிகப்பெரிய பாக்கியசாலிகள் ஆவீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சத்தின் எல்லா கிரகங்களையும் புனிதப்படுத்தக்கூடிய பற்பல மிகச்சிறந்த முனிவர்கள் கூட சாதாரண மனிதர்கள் போல உங்கள் இல்லத்திற்கு வருகின்றனர். மேலும் பரமபுருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உங்களுடைய சகோதரர் போலவே உங்களுடைய இல்லத்தில் உங்களுடன் ரகசியமாக வாழ்கிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இது ஒரு வைஷ்ணவரை மேன்மைப்படுத்தும் கூற்றாகும். மனித சமுதாயத்தில் ஒரு பிராமணர் என்பவர் மிகவும் மரியாதைக்குரிய நபராவார். பிரம்மனை, அதாவது அருவ பிரம்மத்தை அறிந்திருப்பவர்களே பிராமணர்கள் எனப்படுகின்றனர். ஆனால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஒருவன் அறிவது மிக மிக கடினமாகும். பரமபுருஷ பகவான் ஸ்ரீமத் பகவத்கீதையில் அர்ஜுனனால் பரம்பிரம்ம என்று விவரிக்கப்படுகிறார். பிரம்ம ஞானத்தை அடைந்ததால் ஒரு பிராமணர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுகிறார்.
ஆனால் பாண்டவர்கள் பிராமணர்களை விட பெரும் பாக்கியசாலிகள் ஆவார்கள். ஏனென்றால் பரபிரம்மனாகிய பரமபுருஷ பகவானே ஒரு சாதாரண மனிதரைப் போல அவர்களுடைய இல்லத்தில் வாழ்கிறார். பாண்டவர்கள் பிரம்மச்சாரிகளையும் பிராமணர்களையும் விட இன்னும் உயர்வான ஒரு நிலையில் இருந்தனர் என்பதையே பூரிபாகா என்ற சொல் இங்கே சுட்டிக்காட்டுகிறது. பின்வரும் ஸ்லோகங்களில் நாரத முனிவர் பாண்டவர்களின் நிலையை திரும்ப திரும்ப துதித்து போற்றுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் 75 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.